உள்ளூர்காரங்க என்ன கொப்பாடா முளைச்சிருக்கு. யாரும் வராதீங்க. ஏன்டா பேப்பாடு படுத்துறீங்க?
ஏய் நிறுத்தப்பா, அந்த பையனை அவங்க கடத்திட்டு போயிருந்தா எனக்கு எப்படி அவன் போன் பண்ணுவான்? வண்டியை விடிய வனாந்தரப்பட்டிருக்கே.
டேய், இவங்கள சும்மா விடக்கூடாது. இவங்க ஆடின ஆட்டத்துக்கு இவங்கள கெடா முட்டு முட்டு இருந்தோம்டா.
உள்ளூர்காரங்களை போட்டு அடிச்சிட்டு இருக்காங்க. இவங்க விடக்கூடாது. நாலு சாத்து சாத்தணும்.
அங்க போறேன் இங்க போறேன்னு போய் புரட்ட சொல்லி குடும்பத்தையே சந்தி சிரிக்க வச்சிட்டியேடா பாவி மயனே. ஐயோ
எப்பா, இவ்வளவு நடந்திருக்க எங்கள்ட்ட ஊர்ல சொல்லியிருந்தா நாங்க கண்டிச்சிருப்போம்ல.
சொல்லாமலாம் இல்ல, எங்களுக்கு சாதகமா எதுவுமே நடக்கல.
நான் கூட இந்த விஷயத்துல அசால்ட்டா நடந்துக்கிட்டேன்.
அட சல்லவாரி பயல்களா, நீங்க செஞ்ச தப்புனால ஊருக்கு தான்டா கெட்ட பேரு.
அட ஆமாப்பா, நம்மள நம்பி எப்படி பிள்ளைகளை படிக்க வைப்பாங்க? இது ஊரா? காரி துப்ப மாட்டாங்க.
நடந்தது அத்தனைக்கும் ஊர் சார்பா மன்னிப்பு கேட்டுக்கிறோம். தைரியமா போயிட்டு வாங்கப்பா.
இனிமே இந்த மாதிரி தப்பு நடக்காம பாத்துக்கிறேன் தம்பிகளா. நீங்க போய் நல்லபடியா பரீட்சை எழுதுங்கப்பா. கான்ஸ்டபிள் இவங்களை ஜீப்ல ஏத்துங்க.
சார், Okay sir.
உள்ளூர்காரங்கனால இனிமேல் எந்த தொந்தரவும் இருக்காதுடா.
இந்த நிலைமையிலும் எதுக்கு சார்?
இருக்கட்டும்டா. நாமெல்லாம் வெற்றிக்கு சொந்தக்காரங்கடா.
ஆ, ஆ, ஆ.
கலா, மையாவது அடிச்சுக்கிறேன் கலா.
ஏய் மாடசாமி,
Thank you sir.
ஜெயிச்சிட்டடா.
எல்லாம் உங்களால தான் சார்.
Thank you sir.
Nirmala, நீ கூட பாஸ் ஆயிட்டு வரதுக்கு?
ஆமா சார்.
அடுத்து என்ன படிக்க போற, எங்க படிக்க போற?
மேலெல்லாம் படிக்க போறதில்ல சார், அடுத்தது கல்யாணம் தான்.
அப்படியா? சந்தோஷம். மாப்பிள்ளை என்ன பண்றாரு?
இளையாங்குடியில ஹோட்டல் வச்சிருக்காரு சார்.
அடடே, உனக்கு எத்தனை தான் படிச்சிருக்க? Very good, very good, very good.
Madasamy, ஏன் அழுவுற?
ஃபெயில் ஆயிட்டேன்டா.
நீ பாசுடா. உன் நம்பர் பக்கத்துலலாம் என் நம்பர் நான் பார்த்தேன்டா.
போடா, நான் தான் ஃபெயில் ஆயிட்டேன்னு சொல்றேன்ல.
சம்மா, என் படிப்பு மேல சத்தியமா நீ பாசுடா.
நான் ஒன்னும் அத சொல்லலடா.
பின்ன
கலாவுக்கு லீவ்லயே கல்யாணத்தை முடிச்சு போட்டாங்கடா.
அன்னைக்கு நெஞ்சில சிம்மாசனம் போட்டு உட்கார்ந்துட்டான்னு சொன்னேன், இப்ப பட்டு மெத்த வச்சு படுத்திருப்பானே. ஏய் சும்மா இருடி.
எப்படா பஸ் எடுப்பாங்க?
Thanks.
பசங்க நீங்க தான் கொடுத்து வச்சவங்க. விருப்பப்பட்டா வெளியூர்லாம் போய் படிக்கிறீங்க. பொண்ணுங்க நாங்க தான் பாவம். என்னைக்குமே உன்னை நினைச்சிட்டே இருப்பேன் குணா.
என்னைக்காவது ஒரு நாள் உன்னை மறந்துருப்பேன் ஜெயந்தி. அன்னைக்கு நாம ரெண்டு பேருமே இறந்திருப்போம்.
சரிங்கம்மா.
இனிமே நம்ம தினம் நினைச்சுக்குவோம் குணா.
ம் நினைச்சுக்குவோம் ஜெயந்தி.
வீட்டுல போய் நினைச்சுங்க. முதல்ல ஆளுங்க ஏற்ற வழியை விடுங்கம்மா.
சரிங்க. போயிட்டு வரேன். எல்லாத்துக்கும் வரேன்.
வாங்க பாஸ், எங்க ஜெயிலுக்கு நியூ அப்பாயின்மெண்டா?
வந்தா பாஸ்.
பாஸ்
இங்க வாமா.
இந்தாங்கண்ணே.
டீயாடா இது? எடுத்துட்டு போய் சமயக்காரன் மூஞ்சில ஊத்தி நல்ல டீயை போட சொன்னேன்னு சொல்லு. ஏய், நான் சொன்னேன்னு சொல்லு. எந்த ஊரா நீ?
தாமரகுளம் பக்கத்துல ஆண்டு கொண்டானே.
பேரு என்னமா?
குணசேகரன்.
நாங்கெல்லாம் இந்த ஏரியா ஆளுங்க, இங்க தான் குடியிருக்கோம்.
உஷாரா இருந்துக்கணும், புரிஞ்சுக்கணியா?
ஆமா.
சரி சரி.
ஏய், நாளைக்கு ஒரு ஃபிகர் வரேன்னு இருக்கடா, இங்க தான்டா இழுத்துன்னு.
அப்படியா மச்சி?
நம்ம தோஸ்து ரெண்டு பேரும் சேர்த்துக்கலாமா மச்சான்?
சேர்ந்தே பாத்துக்கோம்டா.
ஏய், என்னடா சி கைய கீழே இறக்கி விடு. சொகாசின் போறான்டா மச்சி.
இது எங்களுக்குன்னு அரசாங்கம் கொடுத்துருக்கிற இடம், நீங்கெல்லாம் இங்க வரக்கூடாது.
ஏய், வந்தா என்ன பண்ணுவ? வந்தா என்னடா பண்ணுவ?
ஏய், என்ன
பாருடா, தம்மா துண்டு எகிருது. என்ன பண்ணுவ? ஏய்
யார்?